ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த செம இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம். ரம்யா பார்த்தீங்கன்னா தீபா வேஷத்தில் வந்து மணமேடையில் வந்து உட்காந்துருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்து அங்கே இல்லை. அதை நினச்சி ரம்யா பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னடா கார்த்திக் வேறு என்ன ஆளையே காணோம், அவர் வந்துட்டு எப்படி நம்ம கழுத்தில் தாலி கட்டிட்டா அதுக்கப்புறம் எல்லாத்தையும் நம்ம சமாளிச்சுக்கலாம், அதுக்கப்புறம் அந்த தீபாவோட கதையை நம்ம ஆளை வச்சு நம்ம முடிச்சிடலாம் அப்படின்னு ரம்யா வந்து நினச்சிக்கிட்டு உட்காந்துருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா சரியான நேரத்தில் கரெக்டாக ஆட்டோ விட்டு இறங்கி தீபா வந்து அங்கே வராங்க மண்டபத்துக்கு. தீபாவை பார்த்த உடனே தீபா வெஸ்ட்டில் இருந்த ரம்யா என்ன பண்ணுறாங்கன்னா, எப்படா தீபா வந்து உயிரோட இருந்தால் நம்ம தான் அந்த ரவுடிங்களை அனுப்பி வச்சிருந்தோமே, ஒருவேளை அந்த ரவுடிங்கள்ட்ட இருந்து தீபா வந்து தப்பிச்சிட்டாலோ அப்படின்னு ரம்யா வந்து நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபா வந்து அபிராமி கிட்டேயும் அவங்க அம்மா கிட்டேயும் சொல்கிறாங்க, அத்தை நான் தான் உங்கள் தீபா வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை வந்து யாருமே நம்ப மாட்டேங்கிறாங்க. பார்த்தா செம அதிர்ச்சி அடைகிறாங்க எல்லாருமே. அப்போ உடனே அபிராமி நினைக்கிறாங்க, என்னடா பார்க்கறதுக்கு நம்ம தீபா மாதிரியே இருக்கிறாள், ரெண்டு பேரும் ஒரே மாதிரியே இருக்காங்களே, இதில் யார் தீபா அப்படின்னு அபிராமிக்கு பார்த்தீங்கன்னா செமையாக கன்ஃபியூஷன் ஆயிருது அந்த இடத்துல. அப்போ பார்த்தீங்கன்னா ரம்யாவும் ரியாவும் சேர்ந்து மயக்கம் வந்து அடிச்சு அம்பிகா வந்து ரூமில் போட்டு வச்சிருப்பாங்க. அப்போ அம்பிகா பார்த்தீங்கன்னா அங்கேருந்து எழுந்திரிச்சு வந்துருவாங்க. அதை பார்த்த உடனே ரம்யாவும் சாக்காயிராங்க. அப்போ உடனே ரம்யா வந்து நான் தான் தீபா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ அம்பிகா பார்த்தீங்கன்னா நான் வந்து ப்ரூவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரம்யா மூஞ்சில வந்து தீபா மாதிரி ஒரு தோல் வந்து ஒட்டி வச்சிருப்பாங்க. அந்த தோலை வந்து பிச்சத்தோட பிச்ச உடனே பார்த்தீங்கன்னா அதை பார்த்துட்டு அபிராமி வந்து செமையாக சாக்காயிருவாங்க. அப்போ இவ்வளோ நேரம் நீ தான் தீபா பனி இங்கே நடிச்சுக்கிட்டு இருந்தியா அப்படின்னு கேட்குறாங்க ரம்யா பார்த்து. ரம்யா பார்த்தீங்கன்னா அப்படியே திமிரா வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல. அப்போ உடனே தீபா வந்து சொல்கிறாங்க, அத்தை பார்த்தீங்களா அந்த ரம்யாவை என்ன மாதிரியே வேஷம் போட்டுக்கிட்டு நாடகம் ஆடி இந்த மண்டபத்துக்குள்ளே வந்திருக்கிறான்னு, எப்பயாவது என்னை பற்றி புரிஞ்சுக்கிறீங்களா அத்தை அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அபிராமி வந்து சொல்கிறாங்க, சாரி தீபா, என்னை மன்னிச்சிடு தீபா, நீனு நினச்சி இவ்வளோ நேரம் நான் அவசரப்பட்டுட்டேன் தீபா, இப்போ தான் தெரியுது ரம்யான்னு. ஆனால் எனக்கு மட்டும் இந்த ரம்யா மேலே வந்து ஒரு ஆரம்பத்துலேருந்து ஒரு சந்தேகம் ஒன்று இருந்துச்சு தீபா, ஆனால் நான் தான் புரிஞ்சுக்கிடாம விட்டுட்டேன். அப்பயே நினச்சேன் என்னோட தீபா வந்து இப்படியெல்லாம் பண்ண மாட்டா அப்படின்னு, ஆனால் இப்போ தான் தெரியுது ரம்யான்னு. தீபாவோட வாழ்க்கையை டார்ச்சர் பண்ணி கெடுத்தாதுன்னு மண்டபம் வரைக்கும் வந்துட்டியாடி அப்படின்னு அபிராமி பார்த்தீங்கன்னா ரம்யாவை பார்த்து கேட்குறாங்க. அப்போ உடனே தீபா வந்து அவங்க அத்தை கிட்ட சொல்கிறாங்க, அத்தை இப்போ எதுக்காக வந்தானே எனக்கு தெரியும், இப்போ வந்து கார்த்திக் மேலே ஆசைப்பட்டிருக்கா அத்தை, இப்போ கார்த்திகை லவ் பண்ணுறதுனால தான் என்ன வந்து அந்த ரவுடிங்களை வச்சு கடத்தி வச்சிருந்தா அத்தை, நான் எப்படியும் அந்த ரவுடிங்களை அடிச்சு போட்டுட்டு ஒரு வழியாக அங்கே அந்த குடோன்ல இருந்து தப்பிச்சு நான் மண்டபத்துக்கு வந்துட்டேன். நான் மட்டும் சரியான நேரத்தில் வரல நான் கண்டிப்பாக உங்களுக்கும் உண்மை தெரிஞ்சிருக்காது, அதே மாதிரி இந்த அம்பிகா மேடமும் வந்து சொல்லலைன்னா கண்டிப்பாக உங்களுக்கு உண்மை தெரிஞ்சிருக்காது அத்தை, எப்படியோ வந்து தெரிஞ்சு போய்த்தல அத்தை, இன்னும் இந்த ரம்யா மட்டும் சும்மா விடக்கூடாது, இவளை வந்து நம்ம எப்படியாவது போலீஸில் பிடிச்சி கொடுக்கணும் அப்படின்னு தீபா வந்து அவங்க அத்தை அபிராமி கிட்ட சொல்கிறாங்க. ரியா பார்த்தீங்கன்னா முக்காடு போட்டுக்கிட்டு கூட்டத்தோட கூட்டமாக உட்காந்து அங்கே நடக்கிறதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்போ உடனே ரியா வந்து நினைக்கிறாங்க, ஐயோ ரம்யா வந்து இப்படி மாட்டிக்கிட்டாலே ஒருவேளை நம்மளையும் மாட்டி விட்டுட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு ரியா பார்த்தீங்கன்னா ரொம்பவே பயத்தில் வந்து உட்காந்துருக்காங்க. அப்போ உடனே அபிராமி வந்து ரம்யா பார்த்து சொல்கிறாங்க, ரம்யா உன்னை வந்து நம்பி நான் எவ்வளோ நல்ல பொண்ணுன்னு நினச்சி நான் வீட்டுக்குள்ள விட்டேன், ஆனால் நீ வந்து தீபாவுக்கு வந்து இப்படி ஒரு துரோகம் பண்ணியிருக்கே ரம்யா, இதை வந்து கண்டிப்பாக என்னால் வந்து மறக்க கூட முடியாது ரம்யா. நான் வந்து இவ்வளோ நாளாக ரம்யா மாதிரி எனக்கு ஒரு பொண்ணு கிடைக்க மாட்டாங்களான்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், ஆனால் நீ இப்படி பண்ணுவேன்னு நான் கனவுல கூட நினச்சி பார்க்கல ரம்யா, சீ உன்னை மூஞ்ச பார்க்கறதுக்கு எனக்கு அசிங்கமாக இருக்குது ரம்யா அப்படின்னு அபிராமி பார்த்தீங்கன்னா ரம்யா பார்த்து சொல்கிறாங்க. அப்போ ரம்யா என்ன பண்ணுறாங்கன்னா அபிராமி வந்து கீழே தள்ளி விட்டுறாங்க. கீழே தள்ளி விட்டதோட அங்கே இருக்கவங்க எல்லாருமே அதிர்ச்சி அடைஞ்சிடுறாங்க. அப்போ அபிராமி பார்த்தீங்கன்னா மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க.
அப்போ உடனே ஆனந்த், அருணாச்சலம், மைதிலி எல்லாருமே பார்த்தீங்கன்னா அபிராமி வந்து கிளப்பி பார்க்குறாங்க. ஆனால் அபிராமி பார்த்தீங்கன்னா மயக்கத்திலே இருக்காங்க. அதை பார்த்துட்டு அருணாச்சலம் வந்து ரொம்பவே பயந்து போயிடுறாங்க. என்னடா ரம்யா வந்து இப்படி பண்ணிட்டாளே அப்படின்னு. அப்போ தீபா பார்த்தீங்கன்னா கோவத்தில் போய்த்து ரம்யா கன்னத்திலே பலர் நிறையிறாங்க, எங்கள் அத்தையாடி நீ தள்ளி விட்ட அப்படின்னு. அப்போ உடனே ரம்யா என்ன பண்ணுறாங்கன்னா தீபாவையும் பிடிச்சி தள்ளி விடுறாங்க. இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த ரியா என்ன பண்ணுறாங்கன்னா உடனே மணமேடைக்கு வந்து தீபாவோட மண்டையில் வந்து துப்பாக்கி எடுத்து வைக்கிறாங்க. அதை பார்த்த உடனே அங்கே இருக்கவங்க எல்லாரும் செம்மையாக சாக்காயிடுறாங்க. அப்போ உடனே ரம்யா வந்து சொல்கிறாங்க, ரியா வந்து நீ இங்கே வந்து இவ்வளோ சுட்டு போட்டு என்ன நடந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே ரியா வந்து சொல்கிறாங்க, தீபா நீ ஒரு நிமிஷம் அசைஞ்சேன்னா உன்னை வந்து நான் இங்கேயே சுட்டு போட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு தீபாவை பிடிச்சி தர தரன்னு இழுத்துக்கிட்டு நேராக போகிறாங்க ரம்யாவும் ரியாவும். இங்கே பார்த்தீங்கன்னா அபிராமியும் மயக்கத்தில் கிடக்குறாங்க. அங்கே இருக்கவங்க எல்லாருக்கும் என்ன பண்ணுறதுனே தெரியல. அப்ப உடனே மீனாட்சியும் மைதிலியும் சொல்கிறாங்க, கண்டிப்பாக அந்த ரம்யாவையும் ரியாவையும் சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஐஸ்வர்யா பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ உடனே ஐஸ்வர்யா பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எப்படியாவது இந்த ரியாவும் ரம்யாவும் சேர்ந்து தீபா வந்து கண்டிப்பாக துப்பாக்கினாலே சுட்டு கொண்டாடணும், அது மட்டும் எப்படியாவது நடக்கணும் கடவுளே அப்படின்னு ஐஸ்வர்யா வந்து வேண்டிக்கிறாங்க. அப்போ ரம்யா பார்த்தீங்கன்னா தீபா கழுத்தில் கட்டுறதுக்காக தாலி ஒன்று இருக்கும். அந்த தாலியையும் ரம்யா வந்து கையில் எடுத்துக்கிறாங்க. கையில் எடுத்துக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. அப்போ உடனே ரியா வந்து சொல்கிறாங்க, ரம்யா இதுக்கப்புறம் இந்த மண்டபத்தில் இருந்தோம்னா நம்ம நல்லா மாட்டிக்கிடுவோம், ஏன்னா கார்த்திக் எப்படி இந்த மண்டபத்துக்கு வந்துடும், வந்துட்டானா நம்மளை வந்து பிடிச்சிரும், அதனால இந்த மண்டபத்துலேருந்து நம்ம எப்படியாவது எஸ்கேப் ஆயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரியா என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு ரெட் கலர் கார் இருக்குது. அந்த காரை எடுத்துக்கிட்டு தீபாவை கடத்திக்கிட்டு மண்டபத்தில் வந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபாவோட அம்மா அப்பாவை தான் காமிக்கிறாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழுதுகிட்டு இருக்காங்க. ஜானகி நான் அப்பயே சொன்னேன்ல கண்டிப்பாக நம்ம பொண்ணுக்கு இப்படி ஏதாச்சும் நடக்கும்னு, ஆனால் அந்த ஜோசியர் வந்து எவ்வளோதோ படித்து படித்து சொன்னாங்க, நம்ம தான் கேட்கல, இந்த சம்மந்தி அம்மா சொன்னதுனால தான் நம்ம அந்த கல்யாணத்துக்கே ஒத்துக்கிட்டோம். ஆனால் கடைசியில் அந்த ஜோசியர் சொன்ன மாதிரியே நடந்துட்டு அந்த ஜோசியர் வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தாரு, உங்கள் பொண்ணு கழுத்தில் ஒரு தடவை தான் தாலி ஏறும், மறு தடவை ஏறாதுன்னு. இப்போ அதே மாதிரி நடந்துட்டு இப்போ நம்ம சம்மந்தி அம்மாவுக்கு நம்ம என்ன பதில் சொல்கிறது? இப்போ அதே மாதிரி அந்த பாலா போன ரம்யா நம்ம சம்மந்தி அம்மாவை கீழே தள்ளி விட்டாங்க. இப்போ சம்மந்தி அம்மாவும் பேச்சு மூச்சு இல்லாமல் இங்கே படுத்து கிடக்குறாங்க. அதே மாதிரி சம்மந்தி அம்மா உயிருக்கு ஏதாச்சும் ஆபத்து வந்துட்டுனா இந்த வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே என்ன நினைப்பாங்க, நம்மளை தானே தப்பாக பேசுவாங்க அப்படின்னு தர்மலிங்கம் வந்து ஜானகிட்ட சொல்கிறாங்க. அப்போ ஜானகியும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழுகுறாங்க. ஆமாங்க நீங்கள் சொல்கிறது உண்மைதான், அது மட்டும் இல்லை இந்த பாலா போனவன் நம்ம தீபாவையும் எங்கேயோ கூட்டிகிட்டு போய்த்தாலே இப்போ என்ன பண்ண போகிறானே தெரியலையே, தீபாவோட உயிருக்கு ஏதாச்சும் ஆபத்து வந்துட்டுனா என்ன பண்ணுறது அப்படின்னு அதை நினச்சி தர்மலிங்கமும் ஜானகியும் ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மீனாட்சி மைதிலியும் தண்ணி எடுத்துக்கிட்டு வந்து அபிராமி மூஞ்சில் வந்து தெளிக்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அபிராமி வந்து எழுந்திருக்கவே இல்லை, மயக்கத்திலே இருக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அதே நேரத்துக்கு கார்த்திக்குமே மண்டபத்துக்கு வந்துடுறாங்க. கார்த்திக் பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா மயக்கம் போட்டுட்டு கிடக்கிறத நினச்சி ரொம்பவே துடிச்சு போயிடுறாங்க. அம்மா என்னமாச்சு உங்களுக்கு, ஆனந்த் என்னடா ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஆனந்த் வந்து சொல்கிறாங்க, அந்த ரியாவும் ரம்யாவும் இந்த மண்டபத்தில் இருந்தாங்க, அவங்க வந்து நம்ம தீபாவை கடத்திக்கிட்டு நம்ம அம்மா வந்து தள்ளி விட்டுட்டு போயிட்டாங்க, அதனால தான் அம்மா மயக்கம் போட்டுட்டு வந்துட்டாங்க, நாங்கள் எவ்வளோ தான் அம்மா வந்து கிளப்பி பார்க்குறோம், ஆனால் அம்மா வந்து எழுந்திருக்கவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்த் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போ உடனே கார்த்திக் வந்து சொல்கிறாங்க, சரிடா அம்மாவுக்கு எதுவும் ஆகாது, நீங்கள் அம்மா அழைச்சிக்கிட்டு முதல் எல்லாரும் ஹாஸ்பிட்டலுக்கு போங்க, நான் போயிட்டு எப்படியாவது அந்த ரம்யா வந்து ஒன்று இல்லைன்னு பார்த்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் பார்த்தீங்கன்னா மண்டபத்துலேருந்து கிளம்பி நேராக ரம்யாவையும் ரியாவையும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு கார்லேயே பின்னாடி போயிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அபிராமியை அழைச்சிக்கிட்டு நேராக ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டுட்டு போகிறாங்க ஆனந்த், அருணாச்சலம், மைதிலி எல்லாருமே. அப்போ பார்த்தீங்கன்னா டாக்டர் வந்து சொல்கிறாங்க, எல்லாரும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்க, நாங்கள் போய்ட்டு என்ன ஏதுன்னு செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்துட்டு சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா டாக்டர் வந்து அபிராமியை அழைச்சிக்கிட்டு நேராக வார்டுக்குள்ளே அழைச்சிக்கிட்டு போயிடுறாங்க. ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்கன்னா அருணாச்சலம் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. நாச்சியார் என்னை விட்டு நீ போயிருவியா, உன்னை நினச்சாலே எனக்கு பயமாக இருக்குது, மறுபடியும் மறுபடியும் உனக்கு மட்டும் இப்படி சோதனை மேலே சோதனையாக வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி அருணாச்சலம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ மீனாட்சியும் மைதிலியும் ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க அருணாச்சலத்துக்கு, மாமா நீங்கள் எதுக்குமே அழுகாதீங்க மாமா, கண்டிப்பாக நம்ம அத்தைக்கு வந்து எதுவுமே ஆகாது மாமா, நீங்கள் என்ன பாருங்கள், அத்தை வந்து நல்லபடியாக வந்துடுவாங்க மாமா அப்படின்னு மைதிலியும் மீனாட்சியும் பார்த்தீங்கன்னா அருணாச்சலத்துக்கு வந்து ஆறுதல் சொல்கிறாங்க. அப்போ உடனே அருணாச்சலம் வந்து சொல்கிறாங்க, போன வாட்டி அந்த ரியானால என்னோட நாச்சியாருக்கு வந்து ஆபத்து வந்துச்சு, ஆனால் இந்த வாட்டி ரம்யானால ஆபத்து வந்திருக்கு. இப்போ ஒவ்வொரு தடவையும் நாச்சியாருக்கு வந்து ஆபத்து மேலே ஆபத்தாக வந்துகிட்டு இருக்குது. இவ்வளோலாம் எங்கேருந்து தான் வராளுன்னே தெரியல, இவ்வளோலாம் அந்த கடவுள் தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி அருணாச்சலம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டாக்டர் வராங்க. அப்போ உடனே மைதிலி, மீனாட்சி, ஆனந்த் மூணு பேருமே கேட்குறாங்க, டாக்டர் இப்போ அம்மாவுக்கு எப்படி இருக்குன்னு. அப்போ பார்த்தீங்கன்னா டாக்டர் வந்து சொல்கிறாங்க, உங்கள் அம்மாவுக்கு வந்து ஏற்கனவே நெஞ்சில் வந்து மூணு குண்டு பாஞ்சிருக்குது, அதனால தான் அவங்கள தள்ளி விட்டதுனால நெஞ்சில் வந்து பலமாக அடிபட்டு இருக்குது, அதனால தான் அவங்களுக்கு வந்து மயக்கம் வந்துட்டு, நீங்கள் எதுக்குமே கவலைப்படாதீங்க, அவங்க இன்னும் கொஞ்ச நேரத்தில் கண் முழிச்சிருவாங்க, அவங்க இப்போ வந்து நல்லபடியாக தான் இருக்காங்க, நார்மலாக தான் இருக்காங்க, எதாக இருந்தாலும் கொஞ்சம் நேரம் கழித்து நாங்கள் சொல்கிறோம், அதுக்கப்புறம் போய்த்து எல்லாரும் போய்த்து உள்ளே போய்த்து பார்க்கலாம், அது வரைக்கும் உங்கள் அம்மா வந்து தொந்தரவு பண்ணாமல் இருங்க, அவங்க ரெஸ்ட் எடுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து போயிடுறாங்க. அப்போ உடனே மீனாட்சி வந்து அருணாச்சலத்துக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, மாமா அத்தைக்கு எதுவுமே ஆகலை மாமா, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க மாமா, அத்தை என்ன கொஞ்சம் நேரத்தில் கண் முழிச்சிருவாங்க, நம்ம எல்லாரும் போய்த்து அத்தையை பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காரில் கடத்திக்கிட்டு போகிற தீபாவை தான் காமிக்கிறாங்க. தீபா பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து துப்பாக்கி வச்சு ரொம்ப மிரட்டிக்கிட்டு போகிறாங்க. நீ மட்டும் இல்லைனா கண்டிப்பாக என் கழுத்தில் கார்த்தி வந்து தாலி கட்டியிருப்பாண்டி, நீ எங்கேருந்துடி வந்த, நீ வந்து ஆனால் அந்த ரவுடிங்கள்ட்ட இருந்து தப்பிச்சு வந்திருக்கலாம், ஆனால் கண்டிப்பாக என்கிட்ட இருந்து நீ தப்பிச்சு போக முடியாது, ஆனால் நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன்டி, உன்னை வந்து இந்த ரவுடிங்களை விட்டு அங்கே பிடிச்சி கட்டி போட சொன்னல, உன்னை வந்து அப்பயே நான் கொன்று போட்டிருக்கணும், உன்னை கொன்று போட்டாமல் விட்டுட்டு தான் இவ்வளோ தப்பு, நான் உன்னே அப்போ கொண்டு இருந்தேன்னா கண்டிப்பாக நீ இவ்வளோ தூரம் மண்டபத்துக்கு வந்திருக்க மாட்டேன், இவ்வளோ பிரச்சனையும் நடந்திருக்காது, கார்த்தி எப்படியும் என் கழுத்தில் வந்து தாலி கட்டியிருப்பான், அதுக்கப்புறம் எப்படியாவது நான் கார்த்தியை வந்து சமாதானப்படுத்தியிருப்பேன், ஆனால் நான் வந்து உன்னை உயிரோட விட்டேன் பாரு, அதான் நான் பண்ணின முதல் தப்பு அப்படின்னு ரம்யா வந்து தீபா பார்த்து சொல்கிறாங்க. அப்போ உடனே தீபா வந்து ரம்யா கிட்ட சொல்கிறாங்க, ரம்யா நீ என்ன நினச்சாலும் கண்டிப்பாக அது வந்து நடக்காதுடி, கார்த்திக் வந்து நீ கனவுல கூட நினச்சா கூட உன் கழுத்தில் வந்து தாலி கட்ட மாட்டார், அவர் வந்து என்றைக்குமே எனக்கு மட்டும்தான் சொந்தம், நீ ஏன்டி இப்படி தப்பு பண்ணுற, அவர் வந்து என்னோட புருஷன்டி, உனக்கு தான் வேறு ஒருத்தர் ரமேஷ்னு ஒருத்தனை பார்த்து வச்சிருக்கிறேன்னு, நீ அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நிம்மதியாக இருக்க வேண்டியதானே அப்படின்னு தீபா வந்து ரம்யா பார்த்து கேட்குறாங்க. அப்போ உடனே ரம்யா வந்து சொல்கிறாங்க, எனக்கு மொத மொதல் பார்த்த மாப்பிள்ள கார்த்திக் தாண்டி, அதனால கார்த்திக் எப்படி என்னால் மிஸ் பண்ண முடியும், அந்த டயத்தில் நான் ஏதோ கார்த்திக் வந்து வேண்டான்னு சொல்லிட்டேன், ஆனால் இப்போ கார்த்திக் வந்து நினச்சாலே எனக்கு ரொம்பவே ஆசையாக இருக்குது, நான் அவரை தான் கல்யாணம் பண்ணிக்கணும், அதுக்காக ஒன்றை மட்டும் இல்லை எங்கள் அப்பாவே நான் கொல்றது கூட தயங்க மாட்டேன், ஏன்டி அம்மு இப்படி பைத்தியம் மாதிரி சைக்கோ மாதிரி நடந்துக்கிற, அம்மு ப்ளீஸ் தயவு செஞ்சு நான் சொல்கிறத புரிஞ்சுக்கடி, உனக்கு கார்த்திக் வேணாண்டி, உனக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளைய நானே பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்டி அப்படின்னு தீபா வந்து சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இதை கேட்டுட்டு ரம்யா வந்து ரொம்ப கோவப்படுறாங்க. தீபா ஒழுங்கு மரியாதையாக நான் சொல்கிறத கேளு, நீ கார்த்திகை விட்டுட்டு போயிரு, அப்படி மட்டும் நீ ஒதுங்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக நான் உன்னை எதுவுமே பண்ண மாட்டேன், உன்னை உயிரோட விட்டுருவேன், அதை விட்டுட்டு கார்த்திக் தான் வேணும்னு அடம் பிடிச்சதுன்னா கண்டிப்பாக உன்னை இங்கேயே சுட்டு போட்டுருவேன்டி அப்படின்னு சொல்லி ரம்யா பார்த்தீங்கன்னா தீபா வந்து ரொம்பவே மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ரியா வந்து சொல்கிறாங்க, ரம்யா நம்ம வந்து நிறையா பிளான் போட்டுட்டோம், ஆனால் எல்லா பிளானுமே வேஸ்ட்டாக போயிட்டு, இந்த தீபா மட்டும் வரலன்னா ஆனால் கண்டிப்பாக கார்த்தி வந்து உன் கழுத்தில் தாலி கட்டியிருப்பாரு, இப்போ இந்த தீபா வந்ததுனால தான் இவ்வளோ பிளானும் எல்லாமே வேஸ்ட்டாக போயிட்டு, இந்த தீபா வந்து இது இதுக்கு மேலே நம்ம வந்து உயிரோட விடக்கூடாது, இவளை வந்து நம்ம எப்படியாவது இங்கேயே கொன்று போட்டுறணும் அப்படின்னு ரியாவுமே சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து தீபா கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் நினைக்கிறது கனவுல கூட நடக்காது, ஆனால் நான் கார்த்திகை மட்டும் விட்டு தர மாட்டேன், நான் செத்தா கூட பரவாயில்ல, ஆனால் கார்த்திகை மட்டும் உன்கிட்ட விட்டு தர மாட்டேன்டி, உன்னோட முடிஞ்சதை பார்த்துக்கடி அப்படின்னு தீபா வந்து ரம்யா கிட்ட சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னா கார்த்தி பார்த்தீங்கன்னா ரம்யாவையும் ரியாவையும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு பின்னாடியே காரில் வந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க எங்கே போனாங்கன்னே தெரியல. அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து வண்டியை வந்து ஸ்டாப் பண்ணிடுறாங்க. ஸ்டாப் பண்ணிவிட்டு இன்ஸ்பெக்டர் சரவணாவுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா போலீஸ் சரவணா வந்து ஃபோனை அட்டன் பண்ணி, என்ன கார்த்தி கல்யாணம்லாம் முடிஞ்சுதா, என்னால் வந்து உங்கள் கல்யாணத்துக்கு வர முடியலை, அந்த ரியாவையும் ரம்யாவையும் நான் தேடிக்கிட்டு இருக்கேன்ல, அதனால தான் வர முடியலை அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து போலீஸ்கிட்ட சொல்கிறாங்க, சார் நீங்கள் நினைக்கிற மாதிரி கல்யாணம்லாம் ஒன்றும் நடக்கலை, அந்த ரியாவும் ரம்யாவும் சேர்ந்து தீபா வந்து கடத்திட்டு போயிட்டாங்க சார் அப்படின்னு சொன்னதோட பார்த்தீங்கன்னா அதை கேட்டுட்டு இன்ஸ்பெக்டர் வந்து செமையாக சாக்காயிடுறாங்க. அப்போ உடனே இன்ஸ்பெக்டர் வந்து சொல்கிறாங்க, கார்த்தி நீங்கள் இருக்கிற லொக்கேஷன் வந்து எனக்கு சென்ட் பண்ணுங்கள், நான் கரெக்டாக வந்துடுறேன், எப்படியும் நம்ம ரியாவையும் தீபாவையும் நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டரும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக கார்த்தி இருக்கிற இடத்துக்கு காரில் வந்துகிட்டு இருக்காங்க. கார்த்தி பார்த்தீங்கன்னா கேளம்பாக்கத்துலேருந்து ஒரு காட்டு பகுதிக்கு காரை வந்து டிரைவ் பண்ணி எடுத்துக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரியாவை தான் காமிக்கிறாங்க. ரியா பார்த்தீங்கன்னா காரை ஓட்டிக்கிட்டு போகிறாங்க. ஏத்தாப்புல ஒரு வேன் ஒன்று வருது. அப்போ பார்த்தீங்கன்னா ரியா வந்து சைடில் திருப்புறாங்க. அந்த கார் பார்த்தீங்கன்னா சைடாக வந்து இழுத்துக்கிட்டு போயிருது. அப்போ உடனே தீபா வந்து ஐடியா பண்ணுறாங்க, இதான் சரி ஐடியா பண்ணுறாங்க, இதான் சரியான டைம், கண்டிப்பாக இப்போ தப்பிச்சா தான் இவ்வளோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து காருக்குள்ளேயே தள்ளி விட்டுட்டு அங்கேருந்து தீபா வந்து ஓடிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ரம்யாவும் பார்த்தீங்கன்னா பின்னாடியே தீபாவை துரத்திக்கிட்டே போகிறாங்க. தீபா நீ மட்டும் நிற்கலாம்னா என் துப்பாக்கினாலே உன்னை சுட்டுவண்டி அப்படின்னு சொல்லிட்டு ஓடிக்கிட்டு இருக்காங்க. இங்கே ரியா பார்த்தீங்கன்னா ஓடுற தீபா வந்து எப்படியாச்சும் நம்ம பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காரை வந்து ஸ்டார்ட் பண்ணி பார்க்குறாங்க. எவ்வளோ தான் ட்ரை பண்ணி பார்க்குறாங்க, ஆனால் கார் வந்து ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. ஆனால் ரம்யா பார்த்தீங்கன்னா தீபாவை துரத்திக்கிட்டு பின்னாடியே ஓடிக்கிட்டு இருக்காங்க. தீபா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரத்துக்கு அப்புறம் காட்டுக்குள்ளே விழுந்து ஓட ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ ரம்யாவும் பார்த்தீங்கன்னா தீபா வந்து விடுற மாதிரி தெரியல. தீபா ஃபாலோ பண்ணிக்கிட்டு பின்னாடியே ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஏ தீபா நில்லடி, நான் சொல்கிறத மட்டும் நீ கேட்கலனா கண்டிப்பாக உன்னை இங்கேயே சுட்டு போட்டுருண்டி, துப்பாக்கி வந்து என் கையில் தாண்டி இருக்குது, நில்லடி அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே துரத்திக்கிட்டு ஓடுறாங்க. தீபாவும் பார்த்தீங்கன்னா அந்த ரம்யா கிட்ட இருந்து எப்படியாச்சும் தப்பிச்சிடணும், நம்ம மட்டும் அந்த ரம்யா கிட்ட இருந்தோம்னா அந்த ரம்யா ஏதாச்சும் பண்ணிடுவா அப்படின்னு நினச்சிக்கிட்டு தீபாவும் பார்த்தீங்கன்னா ஓடுறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே தீபா நல்லா ஓட முடியல. தீபா பார்த்தீங்கன்னா மலை உச்சிக்கு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓடுறதுக்கு அங்கே பாதை இல்லை. அப்போ பார்த்தீங்கன்னா ரம்யா என்ன பண்ணுறாங்கன்னா தீபா முன்னாடி நேராக துப்பாக்கி நட்டி, இதுக்கப்புறம் நீ எங்கடி ஓட முடியும், உன்னால எங்கேயுமே ஓட முடியாது, ஒன்று இந்த மலையிலேருந்து குதிஞ்சா மட்டும்தான், இல்லைன்னா என் துப்பாக்கிக்கு பலியாகி நீ இங்கே சாக வேண்டியதான் அப்படின்னு ரம்யா பார்த்தீங்கன்னா தீபா பார்த்து சொல்கிறாங்க. அப்போ உடனே தீபா வந்து சொல்கிறாங்க, நீ என்னை சுட்டாலும் பரவாயில்லடி, கண்டிப்பாக என் கார்த்திக் மட்டும் உனக்கு கிடைக்க மாட்டாங்க, கார்த்திக் கிடைப்பாங்களா கிடைக்க மாட்டாங்களான்னு எனக்கு தெரியும், மொதல் உன் கையில் உள்ள தாலி வந்து என்கிட்ட குடுடி அப்படின்னு ரம்யா வந்து கேட்குறாங்க. அப்போ தீபா உடனே சொல்கிறாங்க, கண்டிப்பாக என் தாலியை மட்டும் உன் கையில் கொடுக்க மாட்டேன், நீ என்னை சுட்டாலும் பரவாயில்ல, என் தாலி மட்டும் கண்டிப்பாக உனக்கு கிடைக்காதுடி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஐஸ்வர்யா என்ன பண்ணுறாங்கன்னா எப்படி தான் வந்தாங்கன்னே தெரியல, கண்டிப்பாக அந்த ரம்யாவும் தீபாவும் பேசிக்கிட்டு இருக்கிற இடத்துல காட்டில் வந்து மறைஞ்சு நின்று ரெண்டு பேருமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ உடனே ஐஸ்வர்யா வந்து நினைக்கிறாங்க, இந்த ரம்யா வந்து எப்படியாவது தீபா வந்து ஷூட் பண்ணிடணும், தீபா மட்டும் செத்துட்டா போதும் அப்படின்னு ஐஸ்வர்யா வந்து வேண்டிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரியாவை தான் காட்டுறாங்க. ரியா பார்த்தீங்கன்னா காரை வந்து எவ்வளோதோ ஸ்டார்ட் பண்ணி முயற்சி பண்ணுறாங்க. அப்போ கார் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. அப்போ உடனே ரியா வந்து நினைக்கிறாங்க, இனிமேலுக்கு அந்த காரை நம்பினோம்னா கண்டிப்பாக நம்ம தீபா இருக்கிற இடத்துக்கு போக முடியாது, இந்த காரை வந்து இங்கே விட்டுட்டு ரம்யா எங்கே போனாலும் அவளை ஃபாலோ பண்ணி நம்மளும் அந்த காட்டு பகுதிக்குள்ளே போக வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த காரை வந்து அங்கேயே விட்டுட்டு ரியாவும் ஓடி வராங்க. அப்போ ரியா உடனே நினைக்கிறாங்க, அப்போ ஒருவேளை ரம்யா வந்து இந்த சைடு வந்து தீபாவை துரத்திக்கிட்டு போயிருந்தா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரம்யாவும் தீபாவும் எங்கே நிற்கிறாங்களோ அதே காட்டு பகுதிக்குள்ளார ரியாவும் ஓடியாந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்தியை தான் காமிக்கிறாங்க. கார்த்தி பார்த்தீங்கன்னா இன்ஸ்பெக்டருக்கு வந்து கால் பண்ணுறாங்க. சார் நான் அனுப்பின இடத்துக்கு நீங்கள் வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே போலீஸ் இன்ஸ்பெக்டர் சரவணன் சொல்கிறாங்க, கார்த்தி நீங்கள் சொன்ன இடத்துக்கு நாங்கள் கரெக்டாக வந்துட்டோம்னா அஞ்சு நிமிஷத்தில் வந்துருவோம், அங்கே ஒரு பெரிய காடு இருக்குல்ல, அங்கே எதுவும் வண்டி எதுவும் நிற்கிதான்னு பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கார்த்தியும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரியா வண்டிக்கிட்ட கொண்டாந்து அவங்க காரை வந்து நிப்பாட்டிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யாவை தான் காட்டுறாங்க. ரம்யா பார்த்தீங்கன்னா தீபா வந்து ரொம்ப மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. ஒழுங்கு மரியாதையாக அந்த தாலியை கொடுத்துடி, உனக்கு கார்த்திக் கிடைக்க மாட்டார், உன்னோட தகுதிக்கெல்லாம் கார்த்திக் ஆசைப்படுறதே ரொம்ப தப்புடி, நான் வந்து ஒரு பெரிய இடத்து பொண்ணு, என்னோட செல்வாக்கண்ண ரம்யான்னு கேட்டாலே ஒவ்வொருத்தரும் நடுங்குவாங்களே, நான் வந்து ஒரு பெரிய பிஸ்னஸ் உமன், என்னோட சொத்து மதிப்பு என்ன, உன்னோட சொத்து மதிப்பு என்ன, என்னோட கால் தூசி கூட நீ எல்லாம் ஈடாக மாட்டடி. அதனால ஒழுங்கு மரியாதையாக கார்த்திக் வந்து என்கிட்டே விட்டுரு. நீ மட்டும் இப்போ விட்டுட்டு போயிட்டு நான் கண்டிப்பாக உன்னை எதுவுமே பண்ண மாட்டேன், உன்னை நான் உயிரோடய விட்டுருவேன். அப்படி நீ மட்டும் கார்த்திகை விட்டு கொடுக்கலனா உன்னை வந்து நீ பணமாக தான் பார்க்க வேண்டியதாக இருக்கும். கார்த்தி உன்னை இங்கேயே சுட்டு போட்டுருவேன், அதுக்கப்புறம் நீ கார்த்திக் கூட வாழ முடியாதுடி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா தீபா வந்து சொல்கிறாங்க, நான் கார்த்திக் கூட வாழனாலும் பரவாயில்லடி, ஆனால் கண்டிப்பாக அந்த தாலியை மட்டும் உன்கிட்ட நான் கொடுக்க மாட்டேன். அதே மாதிரி கார்த்திக்கும் உன் கழுத்தில் தாலி கட்டுவார்னு நீ நினச்சி கூட பார்க்காத. கார்த்திக் வந்து எந்த ஜென்மத்திலையும் என்ன தவிர வேற ஒரு பொண்ணை மனசளவில் கூட நினச்சி பார்க்க மாட்டார். அப்போ உடனே ரம்யா வந்து சொல்கிறாங்க, மனசளவில் நினச்சி பார்க்கறதுக்கு நீ உயிரோட இருந்த தானடி, இன்னும் கொஞ்ச நேரத்தில் உன் கதையவே நான் பிடிக்க போறேன்டி. அதுக்கப்புறம் கார்த்திக் வந்து எப்படி உன்னை காப்பாத்துறாருன்னு பார்ப்போம். அப்போ உடனே ரம்யா வந்து கேட்குறாங்க, ஏன்டி அம்மா இப்படி சைக்க மாதிரி நடந்துக்கிறேன், நீனும் நானும் சின்ன வயசில் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கும்போது எப்படி ஜாலியாக இருந்தோம், உனக்காக நான் எவ்வளோ இதெல்லாம் விட்டு கொடுத்துருக்கேன், எனக்காக நீ இதை கூட பண்ண மாட்டியாடி அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ உடனே ரம்யா பார்த்தீங்கன்னா தீபா பார்த்து கேட்குறாங்க, அதே தாண்டி நானும் உன்கிட்ட கேட்குறேன், எனக்காக வந்து நீ நிறையா விட்டு கொடுத்துருக்க சின்ன வயசில், அதே மாதிரி இப்போ ஒன்று ஒன்று கேட்குறேன், நீ கார்த்திகை மட்டும் எனக்காக விட்டு கொடுத்துரு, என்கிட்டேருந்து நீ எவ்வளோ சொத்தை வேணாலும் கேளு, என்ன வேணாலும் கேளு, உன் பேரில் வந்து நான் எழுதி வச்சிடறேன், ஆனால் கார்த்திகை மட்டும் எனக்கு கொடுத்துரு அப்படின்னு ரம்யா வந்து கேட்குறாங்க. அப்போ தீபா உடனே சொல்கிறாங்க, சொத்து நடி பெரிய சொத்து, என்னோட கார்த்திகோட சொத்தெல்லாம் எனக்கு ஒன்றும் பெருசு இல்லை, என்னோட கார்த்திக் மட்டும் எனக்கு கிடைச்சாலே போதும், ஆனால் அவரை மட்டும் கண்டிப்பாக உங்ககிட்ட நான் நெருங்க கூட விட மாட்டேன். அப்போ உடனே ரம்யா வந்து தீபா கிட்ட சொல்கிறாங்க, இனிமேல் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருந்த வேலையை இல்லாட்டி ஒன்றையெல்லாம் இங்கேயே சுட்டு போட்டு போயிட வேண்டியதாண்டி, நானும் உங்ககிட்ட போனால் போதுன்னு பழகுன பழக்கத்துக்கு சொல்லி பார்க்குறேன், நீ எதுவும் கேட்கவே மாட்டேங்கிற, நான் வந்து உன் கதையை முடிக்காமல் இவ்வளோ தூரம் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன் பாரு, அதான் நான் பண்ண முதல் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தீபாவை சுடுறதுக்காக ரம்யா பார்த்தீங்கன்னா துப்பாக்கி வந்து நீட்டுறாங்க. அப்போ தீபா பார்த்தீங்கன்னா அந்த துப்பாக்கி வந்து கையில் பிடுங்கி எவ்வளோதான் முயற்சி பண்ணுறாங்க பிடுங்கி வீசிடலாம்னு. அந்த நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா ரியாவுமே அங்கே வந்துடுறாங்க. அப்போ ரியாவும் பார்த்தீங்கன்னா தீபா கையில் உள்ள துப்பாக்கி வந்து பிடுங்கிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ரியாவும் ரம்யாவும் பார்த்தீங்கன்னா தீபா கையில் உள்ள துப்பாக்கி வந்து எவ்வளோதோ பிடுங்குறதுக்கு வந்து முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் அவங்களால வந்து பிடுங்கவே முடியலை. இதை எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. எப்படியோ அந்த தீபா வந்து செத்து போயிடணும், ரம்யா சுட்டாலும் பரவாயில்ல, அந்த ரியா சுட்டாலும் பரவாயில்ல, ஆனால் தீபா மட்டும் கடவுளே உயிரோடையே இருக்கக்கூடாது அப்படின்னு ஐஸ்வர்யா ஒரு பக்கம் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. கார்த்திக் பார்த்தீங்கன்னா ரியா வந்து காரை கொண்டாந்து ரோட்டில் வந்து நிப்பாட்டி வச்சிருப்பாங்க. அந்த இடத்துல காரை நிப்பாட்டிட்டு அந்த காட்டு பகுதிக்குள்ளே ஓடியாந்துக்கிட்டு இருக்காங்க. எப்படியும் தீபா வந்து கண்டிப்பாக வந்து இந்த காட்டுக்குள்ளே தான் அந்த ரம்யாவும் ரியாவும் சேர்ந்து கடத்திக்கிட்டு போயிருக்கணும், தீபாவை ஏதாச்சும் பண்ணுறதுக்குள்ள நம்ம எப்படியாவது போய் தீபாவை காப்பாற்றிடணும் அப்படின்னு பயந்துக்கிட்டே கார்த்திக் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பீடாக அந்த காட்டுக்குள்ளே ஓடியாந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு துப்பாக்கி சத்தம் கேட்குது. ஐயோ என்ன நடக்குதுன்னு தெரியல அப்படின்னு கார்த்திக் பார்த்தீங்கன்னா ரொம்ப பயத்தோடையும் பதட்டத்தோடையும் ஓடியாந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஐஸ்வர்யா பார்த்தீங்கன்னா கார்த்திக் வரதை பார்த்துறாங்க. ஒருவேளை கார்த்திக் கண்ணில் நம்ம பட்டுட்டா என்ன பண்ணுறது, நம்ம எப்படியாச்சும் இங்கேருந்து போயிட்டு வேறு இடத்துல ஒளிஞ்சுக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இருந்து வேறு இடத்துக்கு ஓடுறாங்க. அப்போ ரியா என்ன பண்ணுறாங்கன்னா தீபா கையில் உள்ள துப்பாக்கி வந்து பிடுங்குறாங்க. அப்போ அவங்களுக்கே தெரியாமல் ரம்யா வந்து ரியா வந்து ஷூட் பண்ணிடுறாங்க. ரம்யாவும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இறந்து விழுந்துடுறாங்க.